Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் இரண்டு வகையான இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வகையான இட்லி பொடியுமே ரொம்ப ஒரு ஆரோக்கியமான பொருள் வச்சு பண்ண போகிறோங்க. அதாவது முருங்கைக்கீரை, இன்னொன்று கருவேப்பிலை. ரெண்டுலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போது தலைமுடி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லைனா பார்த்திங்கன்னா உடம்புல தோல் சம்மந்தமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லைனா ரத்த சோகை, நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது ரெண்டுமே ரொம்ப பயன்படும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுமே சாப்பாட்டில் தொடர்ந்து எடுத்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து 2 கைப்பிடிச்சடியில் கருவேப்பிலை எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு ஃபேன்லேயே போட்டு 2-3 நாள் நல்லா காய வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்லேயே வச்சு நல்லா ட்ரை ஆக்கிட்டு அதை காய வச்சுட்டு சேர்க்கும்போது நம்ம இட்லி பொடி ரொம்ப வந்து உதிரி உதிரியாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா வந்து கைவிடாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பு தன்மை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது போதும், வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் கடாய் வச்சுட்டு மறுபடியும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா வந்து இப்போது குண்டு மிளகா 5 சேர்த்துருக்கேன், நீளமான மிளகா வந்து 3 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக நீங்கள் வீட்டில் எப்போ என்ன மிளகா யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 15லேருந்து 20 வரைக்கும் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பரல் வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி வதக்கியாச்சு. அதையும் வேறு பிளேட்டில் மாற்றிட்டு மறுபடியும் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. நான் யூஸ் பண்ணுற ஸ்பூன் வந்து ஓரளவுக்கு தாங்க இருக்கும், நீங்கள் அதுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 30-30 கிராம் இருக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகும் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சீரகமும் சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா, அதாவது நல்லா செவக்க வந்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு 1/4 பாகம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அந்த நாரெலாம் இருக்கும் பாருங்கள் புளியில், அதெல்லாம் எடுத்துகிட்டு இதில் சேர்த்து லேசாக சூட்லேயே கலந்துக்கலாம். இப்போ இது கலக்கும் போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். லேசாக கலந்துட்டு அதையும் நம்ம பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு அதுவும் நல்லா அந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச பொடியெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்போது இதில் ஸ்டோர் பண்ணி வைப்பீங்களோ, இல்லை கண்ணாடி கிளாஸ் இல்லைனா ஸ்டீல் பாத்திரங்களில் ஸ்டோர் பண்ணி நீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது இட்லி தோசை மேலே போட்டு சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், இல்லை சாதம் கூட போட்டு சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு வைங்க. கருவேப்பிலை அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா இப்போ வர்ற நிறைய முடி பிரச்சனை, முடி கொட்டுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா டேண்ட்ரப் வராது, ரெண்டாவது இளநரை வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதை செஞ்சு சாப்பிட்டா தான் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகும். நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு கடாய் வச்சுட்டு நம்ம செகண்ட் பொடி பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இட்லி பொடி. இப்போ அது முருங்கைக்கீரையை தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லேசாக ஃபேனில் காய வச்சுட்டு உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறமா அதில் சேர்த்துட்டு லேசாக சூடு வர நல்லா வறுக்க போகிறோம். இதுக்கு நம்ம எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்கலை. எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி நம்ம கீரை பொரியல் மாதிரி வந்துடும். அதுக்காண்டி எண்ணெய் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பு தன்மை வர்ற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலாம். அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி வறுத்தோன்னே வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் கடாய் வச்சுட்டு மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு விருப்பம் போல் நான் ஒரு 5 3 8 மிளகா சேர்த்துருக்கேன். நீல மிளகா குண்டு மிளகா ரெண்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். 2 மிளகாய் அதுக்காண்டி சேர்த்துக்கிட்டேன். இது சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்க்காம வறுத்ததுனால கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு பொறுமையாக தான் வறுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு வதக்கினதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மாதிரி வதக்கினதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு சேர்க்குறேன். எள்ளு ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதனால் சேர்க்குறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நல்லா படபடன்னு பொரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டு மறுபடியும் கடாய் வச்சுட்டு ஒரு 10 பூண்டு எடுத்து தோலோடவே நல்லா தட்டிட்டு, நம்ம இஞ்சி பூண்டுலாம் இடிப்போம்ல, அந்த கல்லில் சேர்த்து நல்லா தட்டிட்டு அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துட்டு அதை நம்ம வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பிளேட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கலே தெரியும். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுட்ரு, அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு கல் உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துட்டு சூடில் வந்து லேசாக அது அப்படியே நல்லா ஆகட்டும். அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து இட்லி பொடி எப்படி கொர கொரப்பாக இருக்குமோ அதே மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சாச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நான் தோசை மேலே போட்டு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு பொடியுமே ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். நீங்கள் ரெண்டையுமே செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி தோசை மேலே போட்டு மேலே கொஞ்சம் நல்ல நெய்யோ போட்டு ரோல் பண்ணி கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 2 விதமான இட்லி பொடி ரொம்ப ஆரோக்கியமாக எப்படி பண்ணுறதுங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல ரெசிபிஸ் வந்து தொடர்ந்து நான் உங்களோட அப்லோட் பண்ணிட்டுருக்கேன். அது தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.